ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. 64. அரசர்கள் சீற்றம். ராமனுக்கு வெற்றி வாகை சூடிய சீதையை பார்த்து அரசர்கள் சபலத்துடன் எழுந்தனர். அவர்கள் துஷ்டர்கள், கெட்ட பிறவிகள், மூடர்கள் மனதிற்குள் குமைந்தனர். பாக்கியமற்ற அவர்கள் எழுந்து எழுந்து கவசங்களை பூண்டு ஆங்காங்கே சவால் விட்டு கொண்டிருந்தனர். ஒருவர் கூறுகிறார், சீதையை கவருங்கள், அரசகுமாரர்கள் இருவரையும் பிடித்து கட்டுங்கள். வில்லை முறித்து விட்டதற்காக விருப்பம் நிறைவேறாது. நாங்கள் உயிரோடு இருக்கும் பொழுது அரசகுமாரியை எவர் மணக்க முடியும்? ஜனகர் சற்று உதவி செய்தால் போதும். இல்லாவிடில் போரில் இரண்டு அரசகுமாரர்களுடன் அவரையும் வெற்றி கொள்வோம். இவ்வார்த்தை கேட்டு நேர்மையுள்ள அரசர்கள் கூறினர், இந்த அரச கூட்டத்தைக் கண்டு வெட்கம் கூட வெட்கப்படுகிறது. உங்கள் பலம், பிரதாபம், வீரத்தனம், புகழ் எல்லாம்தான் வில்லோடு போய்விட்டனவே. அந்த வீரத்தனம் இப்பொழுது எங்கேருந்து வந்தது? இவ்வளவு அற்ப புத்தியா உங்களுக்கு? அப்பொழுதே விதிதான் உங்கள் முகத்தில் கரி பூசிவிட்டதே. பொறாமை, செருக்கு, கோபம் இவற்றை களைந்து கண்ணார காணுங்கள் ஸ்ரீராமனை. லக்ஷ்மணனுடைய கோபம் பெரு நெருப்பு என்று அறிந்து கொள்க. அதில் விட்டில் பூச்சியாக விழாதீர்கள். கருடனின் பங்கை காக்கை விரும்பியதாம். சிங்கத்தின் பங்கை முயல் விரும்பியதாம். காரணமின்றி கோபம் கொள்பவன் தனக்கு தற்காப்பை விரும்பினானாம். சிவனுடன் விரோதம் பாராட்டுபவன் செல்வமெல்லாம் விரும்பினானாம். கஞ்சன் பேராசைக்காரன் நல்ல கீர்த்தியை விரும்பினானாம். பெண்ணாசைப்பட்டவன் மாசற்ற தன்மையை விரும்பினானாம். ஹரியின் சரணங்களில் பற்றில்லாதவன் பரமகதியை விரும்பினானாம். அதுபோல இருக்கிறது உங்கள் நப்பாசை. அரசர்களே, இது வீண் முயற்சி. இந்த கலவரம் கேட்டு சீதை அச்சப்பட்டாள். அப்பொழுது தோழிகள் அவளை ராணி இருக்கும் இடத்திற்கு அழைத்துச் சென்றனர். ராமன் உள்ளத்தில் சீதையின் பிரேமையை கொண்டாடிக்கொண்டே இயல்பாக நடந்து குருவின் அருகே சென்றார். ராணியுடன் சேர்ந்து சீதாதேவி விதி என்ன செய்ய போகிறதோ என்ற கவலையில் ஆழ்ந்தாள்.
அரசர்கள் பேச்சைக் கேட்டு லக்ஷ்மணன் இங்கும் அங்கும் பார்த்தார். ராமனிடம் பயத்தினால் ஒன்றுமே பேச முடியவில்லை. அவருடைய கண்கள் சிவந்தன. புருவங்கள் நெறித்தன. கோபத்துடன் அரசர்கள் பக்கம் பார்த்தார். மதம் பிடித்த யானைகள் கூட்டத்தை பார்த்து சிங்கக்குட்டி வெறி கொள்வது போல இருந்தார் லக்ஷ்மணசுவாமி. 65. பரசுராமர் வருகை. இந்த கெடுபிடியைக் கண்டு நகர பெண்மணிகள் கவலை அடைந்தனர். எல்லோரும் சேர்ந்து அரசர்களுக்கு வசை பாடினர். அதே நேரம் பிருகு முனிவரின் குலம் என்ற தாமரைக்கு சூரியன் போன்ற பரசுராமர் சிவன் வில் ஒடிபட்டது கேட்டு அப்பொழுது அங்கு வந்து சேர்ந்தார். இவரை பார்த்ததும் துஷ்ட அரசர்கள் குன்றி போயினர். வெடிச்சத்தம் கேட்டவுடன் கொக்கு குனிவது போல. வெள்ளை வெளேரென்ற மேனி முழுவதும் சாம்பல் பூச்சுடன் விளங்கினார் பரசுராமர். பரந்த நெற்றியில் மூன்று வரிசைகளில் விபூதி பூச்சு பளீரென்று தெரிந்தது. தலையில் சடைமுடி, அழகிய மதிவதனம் கோபத்தினால் சிவந்து இருந்தது. புருவம் நெறித்திருந்தது. கண்களில் கோபச் சிவப்பு. சாதாரணமாகத்தான் பார்க்கிறார், கோபிக்கிறாரோ என்று நமக்கு தோன்றுகிறது. காளையினுடையது போன்ற தோள்கள், மார்பு விசாலமாக கைகள் நீண்டிருந்தன. அழகான முப்புரி நூல் தரித்து மாலை பூண்டு மேலே மான்தோல் போர்த்தியிருந்தார். இடுப்பில் மரவுரி, அதன்மேல் இரண்டு அம்புரா தூணிகள் கட்டப்பட்டிருந்தன. கையில் வில் அம்பு, தோளில் கோடரி. அடக்கமான வேஷம், ஆனால் செயலோ கொடுமையானது. அந்த ஸ்வரூபத்தை வர்ணிக்க இயலாது. வீர ரசமே முனிவரின் கோலம் பூண்டு அரசர் கூட்டத்தின் முன்னே வந்து நிற்கிறதோ என்னவோ. பரசுராமருடைய பயங்கர தோற்றத்தைக் கண்டு துஷ்ட அரசர்கள் அனைவரும் அங்குமிங்குமாக பயந்து நடுநடுங்கிப் போய் எழுந்து நின்றனர். தந்தை பெயர் கூறி தம் பெயர் கூறி தண்டம் போல் விழுந்து வணங்க ஆரம்பித்தனர். பரசுராமர் நல்ல எண்ணத்துடன் தான் இயல்பாக ஒவ்வொருவரையும் திரும்பி பார்க்கிறார். ஆனால் அவரவர் என் ஆயுள் இதோடு முடிந்துவிட்டது என்றே நினைத்தனர். பிறகு ஜனகர் வந்து தலை வணங்கினார். சீதையை அழைத்து வணங்கச் சொன்னார். பரசுராமர் சீதையை ஆசிர்வதித்தார். தோழிகள் அப்பொழுதுதான் சிறிது நிம்மதி அடைந்தனர். சமர்த்துக்களான தோழிகள் அவளை தம் கூட்டத்திற்குள் மறைத்து அழைத்துச் சென்றனர்.
பிறகு விஸ்வாமித்திரர் பரசுராமரை சந்தித்தார். அவர் இரு சகோதரர்களையும் அவருடைய திருவடித் தாமரைகளை வணங்கச் சொன்னார். விஸ்வாமித்திரர் கூறினார், இவர்கள் தசரதருடைய குமாரர்கள், ராம லக்ஷ்மணர்கள். அந்த அழகான ஜோடியை பார்த்து பரசுராமர் மகிழ்ச்சியுடன் ஆசிர்வதித்தார். மன்மதனுடைய செருக்கை சிதறச் செய்கின்ற ராமனுடைய எல்லையற்ற அழகைக் கண்டு அவருடைய கண்கள் திக்கிட்டு நின்றன. பிறகு எல்லாவற்றையும் பார்த்துவிட்டு தெரிந்திருந்தும் கூட அறியாதவர் போல ஜனகரை பார்த்து கேட்டார். ஏன் இவ்வளவு பெரிய கூட்டம்? அவருடைய உடலில் கோபம் அப்பொழுது துடித்தது.